இந்தியாவிலேயே காலநிலை மாற்றம் குறித்து ஆராய உச்சி மாநாடு நடத்தியது தமிழ்நாடு மட்டும்தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறையின் சார்பில் இரண்டு நாட்கள் நடைபெறும் தமிழ்நாடு காலநிலை மாற்ற மூன்றாவது உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலநிலை கல்வி அறிவுக்கென ஒரு கொள்கையை தொகுத்து தமிழ்நாடு அரசு விரைவில் அறிவிக்க இருப்பதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டோட எல்லா பள்ளிகளிலையும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும். காலநிலை கல்வி அறிவுக்குன்னு ஒரு கொள்கையை தமிழ்நாடு அரசு விரைவில் வகுத்து அறிவிக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் அவசியமான காலநிலை விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமே அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். பல்வேறு துறை அரசு அலுவலர்களுக்கும் காலநிலை மாற்ற தடுப்பு மற்றும் தழுவல்களுக்கான திறன் வள பயிற்சிகள் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தால பாதிப்படையக்கூடிய வேளாண்மை, நீர்வளம் ஆகிய துறைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும். பசுமை குடில் வாயுக்களின் உமிழ்வை குறைப்பதற்கான வழிமுறைகள் காணப்படும். வெப்ப அலைய மாநில பேரிடரா தமிழ்நாடு அரசு அறிவிச்சு அரசிதழில் வெளியிட்டிருக்கு.
முன்னதாக இந்த விழாவில் சுற்றுச்சூழல் விருதுகளை வழங்கிய முதலமைச்சர் பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தார். கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கான இணையதளம், தொழிற்சாலை பசுமை குறியீடு போன்ற திட்டங்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விழாவில் துவக்கி வைத்தார். விழாவில் தொடக்க உரையாற்றிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, காலநிலை மாற்றம் என்பது விளிம்பு நிலை மக்களில் தொடங்கி அனைத்து தரப்பினருக்கும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளதாக தெரிவித்தார்.